Kalakathin வணக்கங்கள். நேற்று உச்ச நீதிமன்றத்தில் இருந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு கிடைத்திருக்கின்றது. நீதிமன்றம் சாதாரண மக்களின் கடைசி ஆயுதம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட உச்சநீதிமன்றத்திலிருந்து தேர்தல் பத்திர வழக்கு சம்பந்தமான தீர்ப்பு நேற்று வந்தது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அதன் தலைமைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. மார்ச் ஆறாம் தேதிக்குள் தேர்தல் பத்திரம் மூலமாக யார் யார் காசு கொடுத்தார்கள், அந்த காசை பெற்றுக்கொண்டது யார் என்பதை பற்றிய தகவல்களை தேர்தல் கமிஷன் முன்னால் தேர்தல் கமிஷனுக்கு அறிவிக்க வேண்டும் என்றும், மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள்ளால் தேர்தல் ஆணையமானது அதனுடைய வெப்சைட்டில் அந்த தகவல்களை மக்கள் பார்க்கக்கூடிய அளவிற்கு பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். சரியாக இரண்டு நாட்களுக்கு முன்னால் உச்சநீதிமன்றத்தை நோக்கி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு தகவல் சொல்லியிருந்தது. உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு தகவல் சொல்லியிருந்தது. இந்த கணக்கு வழக்குகளை தெளிவாக உங்களுக்கு தெரிவிக்க வேண்டுமென்றால் இந்த கால கட்டம், அதாவது இந்த கொடுக்கப்பட்ட இந்த கால அளவானது சரியானதல்ல. இன்னும் நான்கு மாதங்கள் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. அந்த நான்கு மாதம், அதாவது ஜூன் முப்பதாம் தேதி அந்த காலகட்டத்தில் அந்த கணக்குகளை தேர்தல் கமிஷன் முன்னால் சமர்ப்பிக்கலாம் என்று சொல்லியிருந்தார்கள். ஜூன் முப்பதாம் தேதி என்றால் தேர்தல்கள் எல்லாம் முடிந்துவிடும். உண்மையிலேயே தேர்தல் பத்திரம் வழியாக மக்களுக்கு எதை கொண்டு சேர்க்க வேண்டுமோ, எதை கொண்டு சேர்க்க உச்சநீதிமன்றம் நினைத்ததோ அது நடக்காது என்பது தான் உண்மை. உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு அறிவிப்பை ஒரு வங்கி அதை மறுக்கிறது என்றால், முடியாது என்று சொல்கிறது என்றால், நிச்சயமாக அந்த வங்கிக்கு பின்னால் யாரோ இருந்து கொண்டு அந்த வங்கியை ஆட்டுவிக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
ஒன்றிய அரசும் கார்ப்பரேட்டுகளும் அதன் பின்னால் இருந்து கொண்டு வங்கி அதிகாரிகளை மிரட்டுகிறார்கள் என்றுதான் சொல்லத் தோன்றுகிறது. திருடர்களையும் கிரிமினல்களையும் காப்பாற்றுவதற்காக ஒரு வங்கியானது, இந்தியாவிலேயே மிகப்பெரிய வங்கி, பல கோடி மக்களின் கணக்குகளை வைத்திருக்கும் ஒரு வங்கி இப்படி நாடகம் ஆடுகிறது என்றால் எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலையை நோக்கி நாம் இன்று நம்முடைய இந்த வங்கிகள் சென்று கொண்டிருக்கின்றன என்று பார்த்து கொள்ளுங்கள். எப்படியோ நேற்று உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்தது. இன்று, அதாவது இப்போது பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நாள், இன்று வங்கி அலுவல் முடியும் நேரத்திற்குள்ளால் அந்த தகவல்களை தேர்தல் கமிஷன் முன்னால் கொடுக்க வேண்டுமென்று நேற்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. உண்மையிலேயே மிகவும் பாராட்டக்கூடிய ஒரு தீர்ப்பு. மக்கள் போரிடுகின்ற போராடுகின்ற அந்த கடைசி ஆயுதம் என்று சொல்லக்கூடிய உச்சநீதிமன்றம் சரியான ஒரு தீர்ப்பை கொடுத்து இன்று வங்கியை வங்கி அதிகாரிகளை திக்குமுக்காட வைத்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். இன்னும் சில மணி நேரம் தாண்டினால் என்ன அதன் உண்மைத்தன்மை என்ன என்பது எல்லாருக்கும் புரியும் என்று நினைக்கிறோம். இதற்கு முன்னால் வேறு என்ன நடத்தப் போகிறார்கள் என்றெல்லாம் தெரியவில்லை. ஆனாலும் கொடுக்கலாம் என்று தான் தோன்றுகிறது. அதோ இந்த கணக்கு வழக்குகள் வைத்திருந்த அந்த அறையானது மின்கசிவால் எரிந்துவிட்டது என்று சொல்லப் போகிறார்களோ ஒன்றுமே தெரியவில்லை. பார்ப்போம். ஒரு கணக்கு, அதாவது ஒருவருக்கு இன்னொருவர் கொடுக்கின்ற கணக்கு, ஒருவருடைய தனிப்பட்ட நபர் அல்லாமல் ஒரு கட்சி சார்ந்த ஒரு அலுவலகத்தை நோக்கி நன்கொடைகளாக கொடுக்கும் அந்த பணமானது யாரிடமிருந்து செல்கிறது, எந்த கட்சிக்கு கொடுக்கப்படுகிறது, எந்த காலத்தில் கொடுக்கப்பட்டது, அந்த காலத்தில் அந்த கம்பெனி பெற்ற சலுகைகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் மக்கள் அறிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த தீர்ப்பின் மூலம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. உண்மையிலேயே எத்தனை கம்பெனி கம்பெனிகளை இவர்கள் மிரட்டியிருக்கலாம் இடியை வைத்து. ஏனென்றால் சமீபத்தில் நாம் பார்த்தோம் தமிழகத்தில், நம்முடைய தமிழ்நாட்டில் மதுரையில் நடந்த சம்பவங்கள். இதே போன்று எத்தனை கம்பெனிகளை இவர்கள் அமலாக்கத்துறை, இடி இவற்றை வைத்து மிரட்டினார்கள் என்று புரிய புரியவில்லை. இனி ஒவ்வொன்றாக வரும் என்று நினைக்கின்றோம்.
இந்த தீர்ப்பின் வழியாக ஒரு உண்மைத்தன்மையை மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இன்னும் என்ன நாடகங்கள் நடத்தப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் ஒன்றை இங்கு சொல்லாமல் இருக்க முடியவில்லை. காரணம், நேற்று இந்த பிரச்சனைகளை பற்றி ஊடகங்கள் பேசுவார், ஊடகத்தில் பேசப்படும், இன்று ஊடகங்கள் பேசப்படும் என்றெல்லாம் நாம் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் எல்லாம் தலைகீழாக மாறிவிட்டது. ஒரு நாடாளுமன்றத்தில் விவாதித்து எதிர்க்கட்சிகளை எதிர்க்கட்சிகளும் எல்லாம் சேர்ந்து விவாதித்து நாடாளுமன்ற ஒப்புதலெல்லாம் பெற்று வரவேண்டிய ஒரு சட்டம் சிஏஏ என்ற அந்த சட்டமானது நேற்று இரவு ஒரு வினாடியில் அதை அறிவித்து விட்டார்கள். அதாவது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்து சில மணி நேரங்களில் சிஏஏ இந்தியாவில் அமலாக்கப்பட்டு விட்டது என்று அறிவித்து விட்டார்கள். நேற்றிலிருந்து இன்று முழுவதும் இனி நட வரப்போகின்ற இந்த நாட்கள் எல்லாமே எல்லோரும் சிஏஏ என்பதை அதன் பின்னால், அதாவது சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், இதற்கு பின்னால் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அதை பற்றி விவாதித்து கொண்டிருப்பார்கள், அதை பற்றி போராடி கொண்டிருப்பார்கள். இந்த போராட்டத்தில் கிரிமினல்கள், கொள்ளையர்கள், திருடர்கள் என்று நாம் நினைத்த இந்த தேர்தல் பத்திர வழக்கானது மூழ்கடித்து விடப்படும் என்பதுதான் உண்மை. இது மக்களிடம் சென்று சேர்வதற்கான வாய்ப்பில்லை. காரணம், இது மக்களிடம் சென்று சேர்வதற்கு முன்னால் சிஏஏ என்ற அந்த சட்டத்தை கொண்டு வந்து இந்த திருடர்கள் தங்களை பாதுகாத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இன்று காலையிலும் சோஷியல் மீடியாவை ஓப்பன் செய்து பார்த்தால் எல்லோரும் சிஏஏ பற்றி தான் பேசிக்கொண்டிருக்கிறார்களே தவிர வங்கி ஊழலை பற்றியோ, வங்கி வழியாக கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் பாஜக கட்சிக்கு நடந்து கொண்டிருந்த ஊழல்களை பற்றியோ பேசுவதே இல்லை. எவ்வளவு கேவலமான ஒரு சூழ்நிலை நோக்கி நம்முடைய நாட்டை இவர்கள் தள்ளி கொண்டிருக்கின்றார்கள் என்று பாருங்கள். ஜனநாயகம் முற்றிலும் சிதைந்து விட்டது, செத்து விட்டதே என்று சொல்லலாம். நாம் எந்த காலத்தில் எதை பற்றி பேச வேண்டுமோ அதை பேச முடியாமல் நம்மிடம் செய்து விடுகிறார்கள். இது இரண்டாயிரத்தி பதினான்கிற்கு முன்னாலும் பின்னாலும் ஆர்எஸ்எஸ் பாஜக இந்த கூட்டணி செய்து கொண்டிருப்பது இதே செயல்தான். இரண்டாயிரத்தி பதினான்கில் ஒரு பெரிய ஊழல் ஒழிப்பு என்ற முறையில் சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி அதில் அவர்கள் குளிர்காய்ந்து அரசியலுக்கு வந்தவர்கள். பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நம்முடைய நாற்பது சி சிஆர்பிஎஃப் வீரர்களை கொலைக்கு கொடுத்து பிறகு அதற்கு பின்னால் நடந்த நாடகங்கள், அதற்கு பின்னால் நடந்த அரசியல் மேடை பேச்சுகள் எல்லாம் நாம் கேட்டது தான். இப்படி ஒவ்வொரு தேர்தல் காலத்திலும் இவர்கள் இவர்களுக்கு சாதகமாக எது தேவைப்படுகிறதோ அதை எப்படியாவது ஒரு வழியில் அதை உள்ளே கொண்டு வந்து இவர்களுக்கு எதிராக இருக்கின்ற எதையும் பேச விட மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி விடுவார்கள். இன்று அதான் நடக்கிறது. இந்த கொள்ளையர்கள், இந்த திருடர்கள் தங்களை தப்பித்துக் கொள்வதற்காக முக்கியமாக தேர்தல் பத்திரம் என்ற இந்த நடைமுறையை கொண்டு வந்து பல ஆயிரம் கோடிகளை திருடிய இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் கும்பலானது அவர்களை பாதுகாத்து கொள்வதற்காக திடீரென இப்போது எடுத்து போட்டிருக்கும் ஆயுதம்தான் சிஏஏ, சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். காரணம், இது ஒரு மிகவும் தீவிரமான ஒரு பிரச்சனை. அதாவது போராட்ட காலங்களில் ஒரு நாட்டை விட்டு அல்லது ஒரு இடங்களை இடத்தை விட்டு இடம்பெறுகின்ற பாதிக்கப்பட்ட மக்களை சாதி மதம் எந்த வேறுபாடுகளுமின்றி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உலகம் முழுவதும் நடைமுறையில் இருக்கும்போது நாம் அதற்கு நேர் எதிர் திசையில் ஒரு மதத்தினரை மட்டும் அதிலிருந்து வெளியேற்றிவிட்டு மத அடிப்படையில் இந்த பிரச்சனையை அணுகும்போது இவர்களுக்கு அரசியல் வழியாக கிடக்கின்ற ஆதாதங் ஆதாயங்கள் என்ன என்பதுதான் முக்கியமாக இருக்கின்றது. ஒரு ஜனநாயக நாடு, ஒரு மதசார்புள்ள நாடுகளில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பற்றி நாம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. அவர்கள் எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிறார்களா, இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களை ஏற்றுக்கொள் கொள்கிறார்களா என்று நாம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் ஒரு ஜனநாயக நாடு தன்னுடைய சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டிய ஒரு நாடு சட்டத்தை விட்டு வெளியே சென்று ஒரு புதிய ஒரு கொள்கையை உருவாக்கி அதன் வழியாக மக்களை பிரித்தாளும் ஒரு சூழ்ச்சியை செய்கின்றார்கள். அந்த பிரித்தாளும் சூழ்ச்சி தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அவர்கள் அந்த சூழ்ச்சியை எப்படியாவது முன்னெடுத்து செல்வதற்காகத்தான் இந்த சிஏஏ என்ற இந்த ஆக்டை கொண்டு வந்திருக்கின்றார்கள். ராமர் கோவிலை பற்றி பார்த்தார்கள், ஆனால் ராமர் அவர்களுக்கு உதவவில்லை என்பதுதான் உண்மை. அதை மக்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஐந்து லட்சம் பத்து லட்சம் என்று சென்று கொண்டிருந்த இடத்தில் இப்போது ஆய பத்தாயிரம் இருபதாயிரம் என்று தான் செல்கின்றார்கள். அதை பற்றி யாரும் பேசுவதே இல்லை. அதனால் அது அவர்களுக்கு ஒரு பெரிய தலைவலியாகிவிட்டது. இப்போது சிஏஏ என்ற இந்த ஆக்டை கொண்டு வந்து அதன் வழியாக எப்படி ஒரு மத பிரச்சனை, இஸ்லாமியர்களுக்கிடத்தில் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனை வழியாக இந்துக்களை ஒன்றிணைத்து அவர்களின் ஓட்டு வங்கியை தங்களுக்கு சாதகமாக மாற்ற வேண்டும் என்று நினைத்து தான் இதை செய்திருக்கின்றார்கள்.
இது மட்டுமல்ல, இப்போது நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த தேர்தல் பத்திர ஊழல், தேர்தல் பத்திர இந்த வழக்கு, அதிலிருந்து எப்படியாவது தங்களை தப்பித்து கொள்ள வைக்க வேண்டும் என்றுதான் இன்று அது திடீரென அந்த ஆக்டை கொண்டு வந்து அதை ஒரு பேச்சு பொருளாக வைத்திருக்கின்றார்கள். இது வந்ததாலோ இந்த பேச்சு பொருளாக இருப்பதாலோ நிச்சயமாக இவர்கள் தப்பித்து கொள்ள முடியாது. காரணம், இந்திய மக்கள் அவர்கள் அவ அத்தனை முட்டாள்கள் என்றில்லை, முட்டாள்களைப் போன்று அவர்கள் இருப்பார்கள் என்று தான் இவர்கள் நினைக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்கள் முட்டாள்கள் அல்ல, சிந்திக்க துவங்கிவிட்டார்கள். இதற்கான தண்டனை இவர்கள் செய்திருக்கின்ற இந்த ஊழல்கள் மிகப்பெரிய ஒரு ஊழல் என்று தான் சொல்ல வேண்டும். அது காரணம், பல லட்சம் கோடிகளை கார்ப்பரேட்டுகளுக்கு கடன்களை தள்ளுபடி செய்து அவர்களை அந்த பிரச்சனைகளிலிருந்து, அதாவது பிரச்சனையிலிருந்து வெளியேற்றி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு நிச்சயமாக இவர்கள் ஏதோ பிரதிபலன் பெற்றிருக்கின்றார்கள். அந்த பிரதிபலன் என்ன என்பது எந்த காலத்தில் பெறப்பட்டது, எந்த காலத்தில் எவர்கள் சலுகைகள் பெறப்பட்டார்கள் என்பதை பற்றி அறியும் போது நிச்சயம் உண்மை புரிந்துவிடும், இவர்கள் என்னெல்லாம் தவறு செய்திருக்கிறார்கள் என்று. அதற்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் இந்த இன்று ஈவினிங், இன்று மாலைக்குள் நிச்சயமாக ஒரு முடிவு நமக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். அவர்கள் கொடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக உச்சநீதிமன்றம் அடுத்த ஒரு நிலைக்கு தன்னை எடுத்துச் செல்லும் என்று நம்புகின்றோம். எப்படியெல்லாம் அரசியலை இவர்கள் நடத்துகின்றார்கள். ஜனநாயக கொலை, அப்பட்டமாக ஜனநாயகத்தை படுகொலை செய்திருக்கின்றார்கள். ஒரு பிரதமர் ஒரு நாட்டின் சட்டத்திட்டத்தை மறு மறுதளித்து ஒரு மேடையில் பேசும்போது பின்தங்கியவர்களுக்கும் தலித்துகளுக்கும் சாதி, அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று சொல்லும்போது அவர் என்ன பேசுகிறார் என்றால், இப்போது தமிழகத்தில் அறநிலையத்துறையை வைத்துக்கொண்டு இந்து கோயில்களை இவர்கள் கொள்ளையடித்து கொண்டிருக்கின்றார்கள், அதே போன்று கிறிஸ்தவ இஸ்லாமிய கோயில்களுக்கு உங்கள் நண்பர்களை அனுப்புவீர்களா என்று கேட்கின்றார். எவ்வளவு பெரிய ஒரு மத பிரச்சாரத்தை நடத்துகின்றார் பாருங்கள். ஒரு நாட்டின் பிரதமர், அந்த நாட்டின் மக்கள் அனைவரையும் ஒன்றாக அரவணைத்து செல்ல வேண்டிய ஒரு பிரதமர் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக அரசியலை எப்படியெல்லாம் திசை திருப்புகின்றார் என்று பாருங்கள். இந்த நாட்டில் எல்லா ஊழல்களையும், அதாவது அறுபது ஆண்டு காலத்தில் நடந்ததை விட மிகப்பெரிய கொடிய கொடுமையான செயல்களையும் ஊழல்களையும் இந்த ஒன்றிய அரசு செய்திருக்கிறது என்பதுதான் உண்மை. எல்லாவற்றையும் சட்டப்பூர்வமாக செய்கிறார்கள். சட்டத்திற்கு முன்னால் ஊழலை சட்டத்தா சட்டமாக கொண்டு வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன தீர்ப்பு வந்தாலும் சரி, இந்த தீர்ப்பு இவர்கள் இன்று அந்த உச்சநீதிமன்றம் சொன்னதை இவர்கள் செய்கிறார்களா என்று தெரியாது. ஆனால் நிச்சயமாக இவர்கள் அதை கொடுக்கவில்லை என்றால் அதற்கு அடுத்தபடியான நடவடிக்கையை State Bank of State Bank of India மீது உச்சநீதிமன்றம் எடுக்க வேண்டும். அதில் செய்த தவறு, யாரெல்லாம் இதில் தவறு செய்தார்களோ அவர்கள் முழுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இதுதான் இந்திய மக்களின் ஒட்டுமொத்த விருப்பம். இந்த திருடர்கள் யாருக்கு உதவினார்கள், யாரிடமிருந்து உதவி பெற்றார்கள், அதை இந்த நாடு அறிய வேண்டும். அதை அறிவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் உச்ச நீதிமன்றம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். தேர்தலுக்கு முன்னால் இது வெளிவர வேண்டும். ஒருவேளை இது வரவில்லை என்றால் தேர்தலை நிறுத்தி வைக்க வேண்டும். எப்போது அவர்களுக்கு இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமான அத்தனை தகவல்களையும் தேர்தல் கமிஷன் பொது இடத்தில் வைப்பதற்கு கால அவகாசம் கிடைக்கிறோ கிடைக்கிறதோ அதற்கு பிறகு தேர்தல் நடத்தினால் போதும் என்று உத்தரவிட வேண்டும். நிச்சயமாக இந்த எஸ்பிஐ வங்கிகளை வங்கிகளை கட்டுப்படுத்தி அவர்களின் செயல்களை செம்மைப்படுத்த வேண்டும். அவர்கள் இதற்கு இணங்கவில்லை என்றால் அதை மூடி அதை சீல் வைத்து விட வேண்டும். காரணம், ஒரு கட்சிக்காக கார்ப்பரேட்டுகளுக்காக ஒரு வங்கி நடக்கிறது என்றால் அந்த வங்கி நிச்சயமாக இழுத்து மூடப்பட வேண்டிய காரணம், பல ஆயிரம் கோடி மக்களின் கணக்குகள் அந்த வங்கியில் இருக்கின்றன. அதில் உண்மைத்தன்மை இல்லை என்றால் நிச்சயமாக அது இந்த நாட்டை ஒரு பயங்கரமான ஒரு பாதகமான சூ திசையை நோக்கி நகர்த்தும் என்பதை இந்திய மக்கள் உணர வேண்டும். சிஏஏ வந்ததென்றால் அதை எதிர்ப்பதற்கான எத்தனையோ மேடைகள் கிடைக்கின்றன, எத்தனையோ இடங்கள் கிடைக்கின்றன, போராடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் இந்த திருடர்கள் இந்த நேரத்தில் தப்பித்து விட்டால் ஒருவேளை நாளை அவர்கள் தேர்தல் வெற்றி பெற்று வருவதற்கான வாய்ப்புகள் இன்னும் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த திருடர்கள் யார் என்று உணர்ந்து அவர்களை தோற்கடிக்க வேண்டுமென்றால் சரியான நேரத்தில் அதன் உண்மைத்தன்மை மக்களிடம் சென்று சேர வேண்டும். அது சேரும்போது இதில் யார் எல்லாம் எங்கெங்கிருந்து, அது எந்த கட்சியாகட்டும், யாரெல்லாம் எங்கெங்கிருந்து அவர்கள் காசுகளை வாங்கியிருக்கின்றார்கள், யாருக்கு அது சென்றிருக்கின்றது என்பதை பற்றி நிச்சயமாக நாடு அறிய வேண்டும். நாடு அறியும் போது அதில் திருடர்கள் யார், கொள்ளையர்கள் யார், இந்த நாட்டை பேசிக்கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்கள் யார் என்பது தெரிந்துவிடும். வங்கிகளும் இந்த உண்மைகளை மறைக்காமல் எந்த சட்டமானாலும் சரி அது எல்லோருக்கும் ஒன்று என்பதை உணர்ந்து வேறு யாருடைய ஒரு அக்கௌண்டில் ஒரு திடீரென ஒரு பத்து லட்சம் ரூபாய் வந்துவிட்டால் உடனே என்னெல்லாம் அட்டகாசம் காட்டுவார்கள் இந்த வங்கிகள். எங்கிருந்து வந்தது, யார் தந்தது, எந்த பேப்பர். ஆனால் இந்த திருடர்களுக்கு அவர்களாக உருவாக்கி கொள்கிறார்கள் சட்டங்களை. தப்பித்துக் கொள்வதற்கான சட்டங்களை உருவாக்கி வைத்துவிட்டு பிஎம் கேர் யாரையும் கேட்க முடியாது, கணக்கு கேட்க முடியாது, யார் கொடுக்கிறார் என்று தெரியாது, யாருக்காக செலவு செய்கிறார்கள் என்று தெரியாது. யார் செய்வார்கள் இப்படி? கொள்ளையர்கள் தான் செய்வார்கள்.
அரசு என்ற பெயரில் கொள்ளைத்தன கொள்ளை கூட்டம், இந்த கொள்ளை கூட்டமானது கொள்ளைகளை செய்து கொண்டிருக்கின்றது, நாட்டை திருடிக் கொண்டிருக்கின்றது, மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய நாடு சரியான பாதையை நோக்கி எதிர்காலத்தில் சரியான தரவுகளோடு, சரி உண்மையோடு, உண்மையான வரலாறுகளை மக்கள் ஏற்று நமது உண்மை எது பொய் எது என்பதை உணர்ந்து மக்கள் வாழ வேண்டுமென்றால் உண்மைத்தன்மைகள் அவ்வப்போது சொல்ல வேண்டிய காலத்தில் சொல்லப்பட வேண்டும். அதற்கு உச்சநீதிமன்றம் மக்களின் உயர்ந்த நம்பிக்கையாக இருக்கின்றது. அதை உச்சநீதிமன்றம் கடைசி வரை பாதுகாக்க வேண்டும். அப்போதுதான் மக்களும் நாடும் சுதந்திரமாக அமைதியாக இருக்க முடியும்.